ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே அன்றாட வாழ்க்கையில் பல டிப்ரெஷனை நம்ம சுமந்துக்கிட்டே தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பொருளாதார சிக்கல், குடும்ப சிக்கல் இப்படின்னு ஏகப்பட்ட சிக்கலை சுமந்துக்கிட்டு ஒரு டிப்ரெஷன்லேயே பல பேரோட வாழ்க்கை இயங்கிக்கிட்டே இருக்குது. எப்படி இதெல்லாம் ரிலீஃப் கிடைக்கும், எப்படி இதிலேருந்து வெளியில் வர்றது அப்படின்னு தெரியாமையே வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படி நம்ம இதிலேருந்து மீண்டு வர்றது அதெல்லாம் புரியாமையே தெரியாமையே ரொம்ப போராட்டமாக ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்திரிச்சதுலேருந்து மறுபடியும் தூங்குற வரைக்குமே ஏதோ ஒரு மனக்கவலையிலே பல மக்களோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? இதிலேருந்து நம்ம மனதளவில் எவ்வளோ தான் மீண்டு வரணும்னு முயற்சி பண்ணாலும் ஒரு பற்றாக்குறை, ஒரு பொருளாதார பற்றாக்குறையால் நம்ம அதிலே சிக்கிக்கிறோம். சரி, இல்லாதவங்களுக்கு தான் அப்படின்னா இருக்கப்பட்டவங்களும் அப்படி தான் இருக்காங்க. பணம் எக்கச்சக்கமாக வச்சுருக்கிறவங்க, வசதியில் இருக்கிறவங்க, அவங்களுக்கும் ஒரு மனக்கவலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாமல், ஒரு பிடிப்பு இல்லாமல், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கப்பட்டவங்களும் பல பேரோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. இப்படி எல்லா மனிதனுக்குமே முக்கியமாக தேவையான ஒரு விஷயம் என்ன? அந்த ஒரு விஷயம் இருந்தால் எல்லா மனிதனுமே நிம்மதியாக இருக்க முடியும். பணம் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, எந்த சூழ்நிலையில் இருந்தால் என்ன, ஓகேங்களா? இப்படி எல்லா மனிதனுக்குமே தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மகிழ்ச்சி. அது நம்ம எல்லாருமே வெளியில் தேடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம ஒரு பொருளில் தேடிக்கிட்டு இருக்கோம், பணத்தில் தேடிக்கிட்டு இருக்கோம், நம்ம பொருளாதாரத்தில் இந்த மாதிரி வெளியிலேயே மகிழ்ச்சியை தேடிக்கிட்டு இருக்கோம். அது ஒருபோதும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது நீடிக்காது, நிலைக்காது. ஓகேங்களா? அந்த மகிழ்ச்சியானது இப்போ ஒரு டீ குடிக்கணும்னு நினைக்கிறோம், அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறோம். அந்த டீ குடிக்கிற வரைக்கும் தான் அந்த மகிழ்ச்சி இருக்கும். குடித்ததுக்கப்புறம் அந்த மகிழ்ச்சி இல்லாமல் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது மகிழ்ச்சிங்கிறது நம்ம வெளியில் தேடுறோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் தேடினாலும் நிச்சயமாக கிடைக்காது. எந்த பொருளாலையும் ஒரு மனுஷன் முழுமையான ஒரு மகிழ்ச்சிக்கு கொண்டு வரவே முடியாது. அப்போது நம்ம மனசுக்குள்ளே தான் நம்ம மகிழ்ச்சியை உருவாக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த நல்லா உள்வாங்கிக்கிங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனேயே உங்களை மீறி நீங்கள் என்ன மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்களை மீறி ஒரு சிரிப்பு சிரிச்சிருங்க. அதாவது மனசுக்குள்ளே சிரிங்க. அதே சமயத்தில் உதடுகள் லைட்டாக அசைகிற மாதிரி, முகங்கள் சிரித்தா லைட்டாக புன்முறுவல் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி லைட்டாக சிரிப்பு முகமாக இருக்கிற மாதிரி கண்ணாடி முன்னாடி கூட நீங்கள் நின்று சிரிங்க. ஓகேங்களா? அதாவது சத்தம் போட்டுலாம் சிரிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. உங்கள் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சியோட லைட்டாக புன்முறுவலாக அப்படி இருந்தால் போதும். ஒரு மலர் மலருவது போல் உங்கள் முகம் மலரணும். உங்கள் முகம் அந்த மகிழ்ச்சியால் தூங்கி எந்திரிச்ச உடனே மலரும்போது உங்கள் மூளையானதும் மலரும். ஓகேங்களா? நம்ம மூளையானது ஒரு பூ மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதாவது தாமரை மலருவது போல் நம்ம மூளையும் மலரும். நம்ம மூளையை ஆன்மீகத்தில் தாமரையாக தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? கடவுள் கூட பார்த்திங்கன்னா தாமரை மேலே அமர்ந்த மாதிரி தான் இருப்பாங்க. நிறைய இந்த லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, விநாயகர் பெருமான் இவங்கெல்லாம் தாமரை மேலே அமர்ந்திருக்கிற மாதிரிலாம் இருக்கும். நிறைய கடவுள்களோட கையில் தாமரை எல்லாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா நம்ம மூளையை தான் குறிக்குது. ஓகேங்களா? எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ளே தான் இருக்குது. கடவுளே நம்ம மைண்டுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா?
ஆன்மீகத்தில் கடவுளை அடைய நம்ம தியானம் பண்ணி நம்ம மூளையை மலர செய்யணும். அதை ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் நம்ம கடவுள்கள்லாம் அந்த தாமரை மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்குது. அதுபோல் நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு நிம்மதியாக, ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம மைண்டை அப்படியே மலர செய்யணும். ஓகேங்களா? அது மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் மலரும். அப்படி மகிழ்ச்சியாக இருந்து அந்த மூளை மலர்ந்துச்சுன்னா அந்த மூளைக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதனால் நம்ம உடம்புக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நம்ம உள்ளத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? இப்படி உடலும் உள்ளமும் நன்றாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மனசுக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்கணும், எப்பவுமே இருக்கணும். இதில் என்ன குறை இருக்குது உங்களுக்கு? எப்பவுமே உங்கள் மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி வச்சுக்கங்க. ஒரு புன்முறுவலாக எப்பவுமே உதட்டில் ஒரு புன்னகை எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் ஃபேஸே அப்படியே பூ மாதிரி மலர்ந்துருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எனி டைம் அப்படி இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிரிப்புக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது, மகிழ்ச்சிக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. திருவள்ளுவர் கூட துன்பம் வரும் வேளையிலே சிரிங்கன்னு சொல்கிறார். ஓகேங்களா? நம்ம யாராவது நம்ம துன்பம் வரும்போது சிரித்து பார்த்துருக்குமா? இல்லை சிரிக்க தான் முடியுதா? அப்படி சிரித்து தான் பார்த்து என்ன தான் நடக்குது அப்படின்னு ஒரு டெஸ்ட்டாவது பண்ணி பார்த்துருக்குமா? துன்பத்தில் யாருமே சிரிக்க மாட்டாங்க. ஆனால் சிரித்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் அந்த துன்பமே தெரிச்சு ஓடும். ஓகேங்களா? துன்பம் வரும்போது கண்டிப்பாக சிரித்து பாருங்கள். உண்மையிலேயே அந்த பிரச்சனையோட அந்த துன்பத்தோட ஆணி வேர் உங்களுக்கு அப்பட்டமாக தெரியும். அதை எப்படி சரி செய்யணும், தீர்க்கணும்னு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நிறைவாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காலையில் சூரியன் உதயம் வந்த உடனே இந்த பூமியில் இருக்கிற அனைத்து தாவரங்களும் எப்படி மலர்கிறதோ, அந்த சூரிய ஒளி வந்ததுக்கு அப்புறம் எப்படி எல்லா தாவரங்களும் மலர ஆரம்பிக்குதோ, அதே போல தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் நம்ம மூளை மலர செய்யும். அப்படி மூளை மலர்ந்துச்சு அப்படின்னா நம்ம செயல்படக்கூடிய அனைத்து செயல்களுமே மிக சிறப்பாக இருக்கும். நமக்கு சிந்தனை எல்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? மனக்கவலையெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. நமக்கு தேவையற்ற எண்ணங்கள் வராது. மனசை கட்டுப்படுத்த எவ்வளவோ தியானம் என்னென்னமோ பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மகிழ்ச்சியை மட்டும் எனி டைம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ண எந்த முயற்சியும் எடுக்க வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காக அது கண்ட்ரோல் ஆகிடும். என்ன ஒரு மிக முக்கியமான ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம சுவாசிக்கிற ஒவ்வொரு சுவாசத்தின் மூலியமாக தான் நமக்கு வெளியிலேருந்து நமக்குள்ள எண்ணங்களே வருதான். ஓகேங்களா? அப்போது எண்ணங்கள் நம்ம மூச்சு காற்று வழியாக தான் நமக்குள்ளவே வருது அப்படின்னா, நம்ம மகிழ்ச்சியாக இருந்துக்கிட்டு அந்த மூச்சுக்காற்றை சுவாசிக்கிறோம், இழுக்கிறோம் அப்படின்னும் போது நிச்சயமாக தேவையற்ற எண்ணங்களால் நம்ம எக்காரணத்து கொண்டும் நம்ம துன்பப்பட போகிறதில்ல. ஓகேங்களா? தேவையற்ற எண்ணங்கள் வந்து நம்மளை கஷ்டப்பட போகிறதில்ல. நம்ம மகிழ்ச்சியாக இருந்து கொண்டு சுவாசிக்கும் அந்த சுவாசம் மூலியமாக ஒரு மகிழ்ச்சியான எண்ணமே நமக்கு வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே இந்த நிமிஷத்திலிருந்து ஒரு டைமாவது நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெளியில இருந்து யாரும் காமெடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுங்க. உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க. அதே சமயத்தில் முகத்துலேயும் நம்ம லைட்டாக சிரித்தா எப்படி நம்ம முகம் வச்சுருப்போம், அந்த மாதிரியும் லைட்டாக அப்படியே ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்தா லைட்டாக ஸ்மைல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு லைட் ஸ்மைல் எப்பயுமே உங்கள் முகத்தில் வச்சுக்குங்க. இந்த நிமிஷத்துலேருந்து அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது நீங்கள் இதை ட்ரை பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டென்ஷனாக இருந்தாலும், ஒரு கவலையில் இருந்தாலும், ஒரு துன்பத்தில் இருந்தாலும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை ஒரு 1 ஹவருக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்தால் இது நடக்கும் அது நடக்கும்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. என்ன நடக்குது, என்ன நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு ஒரு குட் ஃபீலாக கொடுத்துச்சு, நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதை பின்பற்றுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிச்ச உடனேயே வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் முதல்ல மகிழ்ச்சியாக இருங்க. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் யாராவது காமெடி பண்ணணும், இல்லை உங்களுக்கு சிரிப்பு காட்டணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்களே உங்கள் மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக உணருங்க. சும்மா வாய் அப்படியே லைட்டாக வாய் விட்டு சிரிங்க, ஆட்டோமேட்டிக்காக மகிழ்ச்சி வந்துடும். மகிழ்ச்சி என்றைக்கும் வெளியில் தேடாதீங்க. நிச்சயமாக அது முழுமையான ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு என்றைக்குமே கொடுக்காது. ஓகேங்களா? மகிழ்ச்சியை உங்களுக்குள்ளவே உருவாக்குங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சு நீங்கள் இந்த விஷயம் செய்யும்போது உங்களுக்கு பிடிச்ச எந்த கடவுளாக இருந்தாலும் அந்த பேரை சொல்லிக்கிட்டே மகிழ்ச்சியாக இருங்க. உங்களுக்கு ஈஸ்வரன் பிடிச்சிருந்தா ஈஸ்வரான்னு சொல்லுங்கள், அல்லாஹ் பிடிச்சிருந்தா அல்லான்னு சொல்லுங்கள், ஜீசஸ் பிடிச்சிருந்தா ஜீசஸ்ன்னு சொல்லுங்கள். இப்படி உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே நீங்கள் இப்படி மகிழ்ச்சியாக உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய சக்தி உருவாகிறத நீங்கள் நிச்சயமாக உணரலாம். அந்த சக்தி உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தரும், வாழ்க்கை மேலே ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தும், உற்சாகத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.